ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இப்போது நாம் October மாத பலன்களை பார்க்க இருக்கின்றோம். வழக்கமாக ராசிக்கும் பார்க்க வேண்டும், லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும். பலர் இந்த கோச்சார பலன் ராசிக்குத்தான் பொருந்தும், லக்னத்திற்கு பொருந்தாது என்று பல பேர் பேசுகின்றார்கள். ஆனால் லக்னத்திற்கு நிச்சயமாக பொருந்தும். காரணம் அனுபவபூர்வமான உண்மையாகும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கின்றேன். இப்பொழுது கடகராசிக்கு அஷ்டம சனி நடக்கின்றது. அது உண்மைதான். அதற்குண்டான சங்கடங்கள் இருக்கத்தான் செய்யும். அதே வேளையில் சம்பந்தப்பட்ட நபர் மகர லக்னமோ ரிஷப லக்னமோ துலா லக்னமாக இருந்து சனிமை வலிமை பெற்று இருந்தால் நிச்சயமாக அந்த லக்னத்திற்குண்டான பலனாக அஷ்டம சனி பெரிய அளவில் கஷ்டப்படுத்தாது என்பதுதான் அனுபவபூர்வமான உண்மை. யோக ஜாதகம், வலிமையான தசாபுத்தி என்பதெல்லாம் அதற்கு அப்பாற்பட்ட விஷயம். அதனால் நிச்சயமாக லக்னத்திற்கும் பார்த்தாலும் அதனுடைய பலன்களும் அதனுடைய சாரல்களும் நிச்சயமாக தெரியும் என்பதே அனுபவபூர்வமான உண்மை. பெரிய ஞானிகளும் இந்த துறையில் மிகப்பெரிய கொடிகட்டி பறந்தவர்களும் அனுபவபூர்வமாக சொல்லி வைத்த கருத்தையும் நாமும் நமது சொந்த வாழ்க்கையிலும் சொந்த அனுபவத்திலும் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும், ராசிக்கும் பார்க்க வேண்டும். அதே போல் நீங்கள் உங்களுடைய ராசிக்கும் இந்த பலன்களை பார்ப்பது போல உங்களுடைய லக்னத்திற்கும் பார்த்தால் நிச்சயமாக இருக்கும் என்பது தெளிவு. இப்பொழுது October மாத பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் ஜோதிடத்தில் ஒரு மிக முக்கியமான கருத்துக்களெல்லாம் அடுத்தடுத்து சொல்ல இருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் மாத பலன்களை பார்க்கலாம். thanusu ராசிக்கு October மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் ஆறிலே இருக்கின்றார். உங்களுடைய ராசியை யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் ஏழிலிருந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். அவர் 5 குடையவர் என்பதனால் உங்கள் thanusu ராசி பலமடைகின்றது. அதே வேளையில் ராசிநாதன் ஆறிலே இருப்பது சற்று பலக்குறைவுதான். இருந்தாலும் அவர் சுயசாரம் வாங்கி நவாம்சத்தில் மேஷத்திலும் செவ்வாயுடன் சேர்ந்திருப்பதனால் அந்த பலவீனம் அடைகின்றது. அதனால் ஒன்றாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் ஏற்படும். இருந்தாலும் போட்டியும் பொறாமையும் தங்கு தடையும் ஏற்படும். ஆனால் அதையும் மீறி நீங்கள் அந்த குரு பகவானுக்கு வீடு கொடுத்தவர் சாதகமாக இருப்பதினாலும் நவாம்சத்தில் செவ்வாயுடன் சேர்க்கை இருப்பதினால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்திற்கு, பேர் புகழுக்கு எந்த விதமான தங்கடையும் இருக்காது. ஆனால் உங்களுடைய செயல்பாட்டில் ஒரு சில தங்கு தடை, மறைமுகமான எதிர்ப்பு, நேரடியான எதிர்ப்பு, காலதாமதமான வெற்றி உங்களை வந்து அடையலாம் இந்த மாதம். இருந்தாலும் நிச்சயம் அடையும் என்பதே தெளிவு. அதற்கு செவ்வாயினுடைய பார்வையும் பெரிய அளவிலே உங்களுக்கு கட்டாயம் பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் மூலமாக கட்டாயம் கை கொடுக்கும் என்பதே இந்த கோச்சார பலன்கள் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். ஆக ஒன்றாம் வீட்டினுடைய பலன் உங்களுடைய ஓயாத முயற்சியாலும் புத்திசாலித்தனத்தாலும் வெற்றி கட்டாயம் உங்களுக்கு கட்டாயம் காத்திருக்கிறது என்பதே தெளிவான உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் மூன்றிலே ஆட்சி பெற்று வக்கரமாகவும் வலிமையாகவும் இருக்கின்றார். ரெண்டாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்வதனால் ரெண்டாம் வீடு வலிமை அடைகின்றது. குருவும் சனியினுடைய சாரம், ரெண்டாம் வீட்டு அதிபதியும் குருவினுடைய சாரத்தை வாங்கி இருப்பதினால் மிக மிக வலிமை பெற்றது என்பதே கணக்காகும். அதனால் ரெண்டாம் வீட்டின் மூலமாக குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், தனவரவு, சகலவிதமான நன்மைகளும் ஏற்படும். அதே வேளையில் கடன்கள் இருந்தாலும் அந்த கடன்கள் சுப கடன்களாக அமையுமே தவிர தேவையற்ற வீண் விரைய வட்டி, வைத்திய செலவுகள் போன்ற கடன்கள் கட்டாயம் இந்த மாதம் வராது. ஒரு சிலருக்கு ராசிநாதன் ஆறிலே இருப்பதினால் கடன்கள் வரக்கூடும் அல்லது பழைய கடன்களும் நீங்கள் அடைபடாமல் இருக்கலாம். எது எப்படியோ இருந்தால் அது சுப கடன்களாக இருக்குமே தவிர வீண் விரைய கடனாக இருக்காது. குரு பகவானுடைய பார்வையும் ரெண்டாம் வீட்டு அதிபதியும் சாதகமாக இருப்பதினால் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற ஏற்றார் போல் நிச்சயமாக பண வரவு சரளமாக வந்து கொண்டே இருக்கும். அது உங்கள் சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால், சாதகமான தசாபுத்தி தற்சமயம் நடந்தால் குருவினுடைய பார்வையில் பெரிய அளவிலே பணம் கட்டாயம் வரும் என்பது தெளிவு. அதே வேளையில் வந்த வேளையில் அதிகமான செலவும் இருக்கும் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக பண விஷயத்தில் நீங்கள் கட்டாயம் எச்சரிக்கையாகவும் சிக்கனத்தையும் கடைபிடிக்க வேண்டும். யாருக்கும் முன்ஜாமீன் போன்ற விஷயங்கள் நிச்சயமாக போகக்கூடாது. குரு பகவான் அந்த வீட்டிற்கு விரையாதிபதி, ரெண்டு கூடியவர் வக்கரமாக இருக்கின்றதால் சொன்ன சொல்லை உங்களால் காப்பாற்ற முடியாது என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மற்றவர்கள் விஷயத்தில் நீங்கள் தலையிடுவதும் உங்களுடைய விஷயத்தில் மற்றவர்கள் தலையிடுவதையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். குடும்ப ரகசியத்தை வெளியில் பகிரக்கூடாது. மாத 12ஆம் தேதிக்கு பிறகு ரெண்டாம் வீட்டின் மூலமாக பலவிதமான தன வருமானங்கள் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் கட்டாயம் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் மூன்றிலே ஆட்சி பெற்று வக்கரமாகவும் உக்ரபலத்துடன் இருக்கின்றார். சகோதரக்காரன் செவ்வாயும் அதற்கு அந்த மூணாம் வீட்டு அதிபதிக்கு 6, 8, 12 மறியாமல் 5லே சாதகமாக இருப்பதினால் ரெண்டாம் வீட்டையும் செவ்வாயும் சேர்ந்து பார்ப்பதினால் இளைய சகோதரர் மூலமாக இந்த மாதம் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் சுப விரயங்கள் காத்திருக்கிறது. உங்கள் தைரியத்திற்கு நீங்களே துணை. தைரியத்தோடு இருப்பீர்கள். எடுத்த முயற்சியை நிச்சயமாக முன்னிருந்து முடிப்பீர்கள். அதன் மூலமாக ஒரு சில வெற்றியும் உங்களுக்கு கட்டாயம் காத்திருக்கிறது. பயணங்களும் ஏற்படும். ஒரு சிலருக்கு அந்த பயணங்கள் வெற்றி பயணங்களாக அமையும். ஒரு சிலருக்கு விஐபிகள் தொடர்பும் புதிய நண்பருடைய தொடர்பும் ஏற்படும். அதன் மூலமாக தன வருவாயும் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கும். சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் குருவாகின்றார். நாளிலே ராகு கேது சம்பந்தத்துடனும் நாலாம் வீட்டு அதிபதி ஆறிலே இருக்கின்றார். ஆனால் நாலாம் வீட்டை ஆரம்பத்திலே தர்ம கர்மாதியான 9, 10 கூடிய புதனும் சூரியனும் சேர்ந்து நாலாம் வீட்டை பார்ப்பதினால் நாலாம் வீடு பலமடைகின்றது. அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு குருவினுடைய பார்வையும் கிடைப்பதினால் நாலாம் வீட்டின் மூலமாக இந்த மாதம் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் சுபவீரியங்கள் ஏற்படும். அது குறிப்பாக இடமாற்றங்கள் வரலாம். பழைய வாகனங்களை விற்று புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்போ அல்லது புதிய இடங்களை விற்று புதிய இடங்களை வாங்குவதோ அல்லது வாங்கி விற்கக்கூடிய தொழில் செய்கின்றவர்களுக்கு மிகப்பெரிய லாபங்களோ கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. தாயாரின் மூலமாக ஒரு சிலருக்கு சுப விரயங்களோ அல்லது வீண் விரய செலவுகளோ வரலாம். ஒரு சிலருக்கு தாயாருடைய உடல்நலை பாதிக்கப்படலாம். தாயாருடைய உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனம் கட்டாயம் தேவை. படிக்கின்ற மாணவ மாணவிகள் ஆரம்பத்திலே கவனச்சிதறல் ஏற்படலாம். 10ஆம் தேதிக்கு பிறகு நிலைமை முற்றிலுமாக மாறலாம் என்பது தெளிவு. ஆக உடல் நலத்தில் மட்டும் சற்று கூடுதலான அக்கறை. இளையவர்களாக இருந்தால் தாயார்களுக்கோ, பெரியவர்களாக இருந்தால் உங்கள் உடல்நலத்தில் மட்டும் கூடுதலான கவனம் அவசியம் நீங்கள் செலுத்த வேண்டும்.
உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் 7ல் இருந்து நேரடியாக உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். நவாம்சத்தில் அவர் குருவினுடைய சாரத்தை வாங்கி நவாம்சத்திலே மேஷத்திலே இருப்பதினால் 5ஆம் வீடு பலம் அடைகின்றது. ஆனால் உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் உங்கள் சொந்த விஷயங்கள் நிறைவேறுகிறதோ இல்லையோ, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை உங்களுடைய பிள்ளைகளை பற்றி உங்கள் மனதில் உள்ள எண்ணங்களும் கனவுகளும் ஆசைகளும் நிச்சயமாக நிறைவேறும். அது அவரவர் வயதிற்கேற்றார் போல் இருக்கும். இளையவர்களாக இருந்தால் படிப்பிலும், வாலிப வயதில் உள்ளால் அவர்களால் வேலையும் பொருளாதார நிலைமையும் திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற நல்ல விஷயங்களெல்லாம் அற்புதமான வகையிலே கட்டாயம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆக ஏதோ ஒரு வகையில் உங்கள் மனதில் உள்ள கவலைகள் இந்த மாதமாக அகழ்வதற்கு குருவும் செவ்வாயும் நிச்சயமாக உங்களுக்கு துணை புரிவார்கள். சரியான முறையில் நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். பலருக்கு குழந்தை பாக்கியங்களும் இந்த மாதம் குரு ஆறிலே மறைந்தாரே என்று தேவையில்லை. 5 குடைவர் சம்பந்தப்பட்டிருப்பதனால் பலருக்கு திருமணமான பெண்களுக்கும் குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் வருவதற்கும் பெண்கள் கருத்தரிப்பதற்கும் வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 6 குடைவர் சுக்கிரன் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே 11இல் இருக்கின்றார். 6இலே ராசிநாதன் குரு பகவான் இருப்பதினால் 6ஆம் வீட்டின் மூலமாக பெரிய சங்கடங்களோ கேடு கெடுதியோ வம்பு வழக்குகளோ உங்களை நேரடியாக தாக்காது. ஆனால் 12ஆம் தேதிக்கு பிறகு அவர் 12இலே வருவார். அப்பொழுது குரு பகவானுடைய பார்வை பார்க்கின்ற காரணத்தினால் 6ஆம் வீட்டின் மூலமாக ஏதோ ஒரு வகையில் சுப வீரியங்கள் ஏற்படும். அது குடும்ப விஷயங்களாக இருக்கலாம், அல்லது கணவன் மனைவி வகைகளாக இருக்கலாம், நண்பர்கள் வகைகள் இருக்கலாம், வெளியூர் பயணம் வெளிநாட்டு பயணங்கள் வகையிலும் இருக்கலாம். ஆக எது எப்படி இருந்தாலும் அந்த பயணங்களும் ஏற்படக்கூடிய செலவுகளும் சுப விரயங்களாக இருக்கும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் புதனாகின்றார். 7இலே செவ்வாய் இருக்கின்றார். 7ஆம் வீட்டு அதிபதி ஆரம்பத்திலே 10இலே உச்சமடைந்து தர்ம கர்மாதி யோகத்துடன் இருக்கின்றார். அவர்களை குருவும் செவ்வாயும் பார்ப்பதினால் 7ஆம் வீடு பலமடைகின்றது. களத்திரக்காரன் சுக்கிரனும் ஆரம்பத்திலே 11இலே இருப்பதினால் 7ஆம் வீடு பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, அந்யோன்யம், அன்பு, அரவணைப்பு. திருமணமாகாது இருக்கின்ற பெண்களுக்கு கூடுதலான சற்று முயற்சி செய்தால் திருமண பாக்கியம் கூடி வரும். பலருக்கு இன்ப சுற்றுலா செல்வதற்கும் வெளியூர் வெளிநாடு பயணங்களும் அமையும். அரசாங்கத்தின் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கின்ற நன்மைகள் உங்கள் மிக எளிமையான சிறிய முயற்சியிலே அது வெற்றி அடையும். இப்படி 7ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. குறிப்பாக நண்பர்கள் மூலமாக ஒன்றாக சேர்ந்து கூட்டு முறையில் தொழில் செய்கின்றவர்களுக்கு மிகப்பெரிய லாபமும் வெற்றியும் கட்டாயம் காத்திருக்கிறது. சரியான முறையில் உங்கள் தொழில் விருத்தியை நீங்கள் ஆக்கிக்கொள்ளலாம். வேலை இல்லாது இருக்கின்ற கணவன் மனைவிக்கு நல்லது ஒரு வேலையும் நீங்கள் நினைக்கின்ற அளவுக்கு இடமாற்றங்களும் வருவதற்கும் இந்த மாதம் வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. 10ஆம் தேதிக்கு பிறகு 7ஆம் வீட்டு அதிபதி 10இலே இருந்து 11இலே மாறுவார். அப்போதும் அந்த நன்மைகள் கட்டாயம் தொடரும். தனுசு ராசிக்கு 8 கூடியவர் சந்திரன். அவர் 4 கிரகம் என்பதனால் 8ஆம் வீட்டை வைத்து பார்க்கும்போது கூடுதலான உடல் நலத்தில் சற்று கவனம் தேவைப்படும். அதே நேரத்தில் வண்டி வாகனங்கள் செல்லும் பொழுதும் எச்சரிக்கையும் இரவு நேரங்களில் நீங்கள் கட்டாயம் பயணத்தை தவிர்க்க வேண்டும் என்பது தெளிவான உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் சூரிய பகவான். அவர் ஆரம்பத்திலே 10இலே இருக்கின்றார். உடன் புதனுடன் சேர்ந்து இருப்பதினால் தர்ம கர்மாதி யோகம் 9ஆம் வீட்டிற்கு ஏற்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயினுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையும் 9ஆம் வீட்டு அதிபதியான சூரியனுக்கும் புதனுக்கும் சேர்ந்து கிடைப்பதனால் 9ஆம் வீடு பூரணமான பலமடைகிறது. இதனால் பலவிதமான நன்மைகளும் லட்சுமி கடாட்சியமும் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பலவிதமான நன்மைகள் ஏற்படும். தான தர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியமும் பலருக்கு பிதிர்ராஜ சொத்துக்கள் வரக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும். கங்கை போன்ற புனித நதியில் நீராடக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். 17ஆம் தேதிக்கு பிறகு 9ஆம் வீட்டு அதிபதி 11இலே நீசமடைவார். அந்த காலகட்டத்தில் தந்தையால் ஒரு சில தேவையற்ற வீண் விரைய செலவுகளோ அல்லது சுபவிரய செலவுகளோ ஏற்படலாம். தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு 9ஆம் வீட்டை சனி பார்க்கின்ற காரணத்தினாலும் 9ஆம் வீட்டு அதிபதி 11 நீசமடைய கூடிய காலத்தினாலும் சொந்த ஜாதகம் சரியில்லை என்றால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் மாத பிற்பகுதியில் தேவையற்ற வீண் விரைய செலவுகளோ, ஒரு சிலருக்கு தந்தையின் மூலமாக வைத்திய செலவுகளோ வரலாம். மற்றவர்களுக்கு எல்லாமே சுபவீரியங்களாகவும் சுப செலவுகளாக வரும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் புதனாகின்றார். அவர் 10ஆம் தேதி வரை உச்சமாகவும் இருக்கின்றார். அவர்கள் யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு செவ்வாய் பார்வை கிடைப்பதினால் தொழில் விருத்தி மிக மிக அற்புதமாக இருக்கும். பலருக்கு வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு, பண உயர்வு, இடமாற்றங்களெல்லாம் ஏற்படும். சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை தனது வளர்ச்சி பாதையில் உங்களுடைய தொழில் கட்டாயம் செல்லும். எல்லா விதமான தங்குதடையும் போட்டி பொறாமையும் இருந்தாலும் அதற்கு ராகு கேது சம்பந்தம் இருந்தாலும் உங்கள் தொழில் வளர்ச்சி கட்டாயம் நிற்காது. வேகத்தையும் வெற்றியும் நோக்கிய உங்களுடைய பயணங்கள் கட்டாயம் தொடரும். 10ஆம் தேதிக்கு பிறகு 10ஆம் வீட்டு அதிபதியான புதன் 11 வருவார். அந்த பயணங்கள் வெற்றி பயணங்களாகவும் வளர்ச்சி பயணங்களாகவும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு தொழில்துறையை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஏற்றமும் முன்னேற்றமும் கட்டாயம் உண்டாகும். அது தொழிலதிபர்களுக்கும் பொருந்தும், வேலையில் இருப்பவர்களுக்கும் பொருந்தக்கூடிய பலன்களாகும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் சுக்கிர பகவான் மாத ஆரம்பத்திலே 12ஆம் தேதி வரை 11 ஆட்சி பெற்று இருக்கின்றார். ஆனால் மூத்த சகோதர சகோதரி வகையில் எல்லா விதமான நன்மைகளும் யோகங்களும் உண்டாகும். உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். 12ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் 12 வருவார். அப்போது ராசிநாதன் குரு பகவான் பார்வை பார்ப்பதனால் மூத்த சகோதர சகோதரருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். அவர்கள் மூலமாக உங்களுக்கு சுபவிரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது என்பது தெளிவு. அவருடைய வாழ்வு மூலமாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு செலவு இந்த மாதம் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் 7 இருக்கின்றார். 12ஆம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்வதால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் உங்களுடைய குழந்தைகளுக்காகவும் உங்கள் கணவன் மனைவிக்காகவும் சுபவிரயங்கள் ஆகுமே தவிர வீண் விரிய செலவுகள் ஆகாது. பலருக்கு ஆன்மீக சுற்றுலாவும் ஒரு சிலருக்கு இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலமாக சில சுபவிரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது என்பது தெளிவான உண்மையாகும். ஆக October மாத பலன்கள் தங்கு தடைகள் இருந்தாலும் பொருளாதார ரீதியிலும் வளர்ச்சியும் வெற்றியும் கட்டாயம் ஏதோ ஒரு வகையில் உங்களை கட்டாயம் அரவணைத்துக் கொள்ளும். எவ்வளவுதான் சங்கடங்கள் ராசிநாதன் ஆறிலே இருந்தாலும் தங்கும் தடயம் வந்தாலும் அதை நீங்கள் உடைத்து வெற்றி கட்டாயம் பெறுவீர்கள் என்பதே கோச்சார கிரகங்கள் தெரிவிக்கின்ற அற்புதமான உண்மைகளாகும். தனுசு ராசி அன்பர்கள் சிவ வழிபாடு மிக மிக அவசியம். அருகாமையில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று காலையோ மாலையோ நெய் தீபம் ஏற்றி வணங்கி வருவதும், சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்வதும், கந்தசஷ்டி கவசத்தை காதால் கேட்பதும் அல்லது படிப்பதும் போன்ற பலன்களை பலவிதமான இன்னல்களை நீக்கி மிகப்பெரிய வளர்ச்சியை கட்டாயம் கைமேல் நீங்கள் காண்பீர்கள். நன்றி, வணக்கம்.